வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்றைக்கி நாம் இன்று மாலை எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நமது ப்ரைவசி பூரா போக போதா இல்லை இது நல்லது தானா? ஏன்னா ஒன்றிய அரசாங்கம் கடந்த நவம்பர் 28ஆம் தேதி ஒரு சட்டம் போட்டிருக்காங்க. அந்த சட்டத்தின்படி ஒரு குறிப்பிட்ட செயலியை எல்லா மொபைல் ஃபோன்லேயும் கம்பல்சரியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சட்டம் போட்டிருக்காங்க. அது என்ன செயலி, அதன் சாதக பாதகங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம விரிவாக பார்க்கலாம். sanchaar saathi. sanchaar saathi அப்படின்னா சஞ்சார்னா தகவல் தொடர்புன்னு அர்த்தம், சாத்தினா நட்பு, தகவல் தொடர்பின் நண்பன் அப்படின்ற மாதிரி ஒரு ஆப்பு sanchaar saathi. இவங்க பேர் வச்சு தொலைச்சா அந்த பேரை மக்களுக்கு புரிய வைக்கிறதுக்கே தலைவலிக்குது. முன்னாடிலாம் பேர்னா சிம்பிளாக இங்கிலீஷில் வச்சுட்டு போயிடுவாங்க, எல்லாருக்கும் புரியும். தேவையில்லாமல் இவங்க எல்லாத்தையும் ஹிந்தியில் தான் பண்ணி இப்படி ஒரு கூத்தடிச்சிட்டு இருக்காங்க. இந்த சஞ்சார் சாத்தின்ற ஆப் வந்து எதற்கு உள்ள ஆப் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆப்பை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி ஆக்டிவேட் பண்ணிட்டீங்கன்னா அது என்ன பண்ணும், உங்கள் ஃபோனோட இந்த IMEI நம்பர்னு ஒன்று இருக்குல்ல, இன்டர்நேஷ்னல் மொபைல் எக்யூப்மெண்ட் ஐடென்டி அப்படின்னு சொல்கிறது தான் IMEI, international mobile equipment identity number. அந்த நம்பரை வந்து அது ஒரு 15 டிஜிட்டில் ஒரு நம்பர் இருக்கும். நீங்கள் 2 சிம் போட்டிங்கன்னா 2 நம்பர் வரும். 2 டபுள் சிம்மாக வச்சுருக்க ஃபோனுக்கு 2 IMEI number இருக்கும். சிங்கிள் சிம்மாக இருந்தால் ஒரு நம்பர் தான் இருக்கும். ஸோ அப்படி இருக்கக்கூடிய அந்த நம்பரை வந்து அது கேப்சர் பண்ணி ட்ராக் பண்ணும். அப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, உங்கள் ஃபோன் தொலைந்து போச்சு அப்படின்ற ஒரு கட்டத்தில் இந்த ஃபோன் யார் பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத அந்த ஆப் மூலமாக ட்ராக் பண்ணலாம். அப்போ இதன் மூலமாக என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொன்னால், கடந்த காலங்களில் சுமார் தொலைந்து போன 70 லட்சம் மொபைல் ஃபோன்கள் மீட்கப்பட்டிருக்கு அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. சொல்லிட்டு என்ன சொல்கிறாங்க, இனி அடுத்த 3 மாதங்களுக்குள் இனி மார்க்கெட்டுக்கு வரக்கூடிய எல்லா புது ஃபோன்லேயும் நீங்கள் இந்த sanchaar saathi ஆப்பை கம்பல்சரியாக இன்ஸ்டால் பண்ணணும். கம்பல்சரியாக இன்ஸ்டால் பண்ணணும்னா எப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு ஃபோன் வாங்கினோடனே SMS அனுப்புறதுக்குன்னு தனியாக ஒரு ஆப் நீங்கள் டவுன்லோட் பண்ணுறீங்களா? கிடையாது. வாட்ஸ்அப் டவுன்லோட் பண்ணுறோம். ஆனால் SMS அனுப்புகிற ஆப் அப்படிங்கிறது அந்த ஃபோனில் டிஃபால்ட்டாக உள்ளேயே இருக்கும். புரியுதுங்களா? கேமரா அப்படின்றது டிஃபால்ட்டாக இருக்கும். ஒரு ரெக்கார்டிங் டிவைஸ் அப்படின்றது ஆட்டோமேட்டிக்காக இருக்கும். ஒரு ஸ்பீக்கர் அப்படிங்கிறது, அதாவது ஒரு பிளேயர், நீங்கள் ஏதாவது ஒன்று போட்டுக்கிட்டிங்கன்னா அது தானாக அந்த வீடியோவையோ அந்த ஆடியோவையோ ப்ளே பண்ணுறதுக்கு ஒரு பிளேயர். இந்த மாதிரி கான்டாக்ட் லிஸ்ட், கான்டாக்ட்ஸு அதை போட்ட உடனே அந்த ஃபோன் நம்பர்ஸ் எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஒரு ஆப். இது எல்லாமே தனித்தனியாக ஒரு ஆப் தான். ஆப்னு உடனே நம்ம என்ன நினச்சிக்கிறோம், வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு இந்த மாதிரி விஷயங்கள் தான் ஆப்புன்னு நினச்சிக்கிறோம். ஆனால் அது எல்லாம் இல்லாமல் ஒரு ஃபோனை பயன்படுத்துவதற்கு அடிப்படையாக சில ஆப் வேணும். கரெக்டாக? ஒரு சில ஆப்புகள் இருந்தால் தான் அந்த ஃபோனை வந்து நம்ம யூஸ் பண்ணவே முடியும். யூஸ் பண்ணுறதுக்குன்னு அடிப்படையில் சில ஆப் வேணும். இப்போ வந்து ஃபோனை ஓப்பன் பண்ணுறீங்க, நெட்டை கனெக்ட் பண்ணி ஒரு பண்ணுறதுக்குன்னு ஒரு ஆப் வேணும். அப்புறம் அந்த நெட்டில் ப்ரௌஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஆப் வேணும். அந்த ஆப் தான் க்ரோம் ஆப் அப்படின்னு சொல்கிறோம் நம்ம ஆண்ட்ராய்டு ஃபோனில். இதே இது ஐஃபோனாக இருந்ததுன்னா அது சஃபாரின்னு சொல்லி அதில் ஒன்று இருக்கும். ஸோ ஐஃபோனாக இருந்தாலும் சரி, ஆண்ட்ராய்டு ஃபோனாக இருந்தாலும் சரி, அந்த ஃபோன் நீங்கள் கையில் வாங்கும்போது ஒரு குறிப்பிட்ட சில ஆப்புகளோட ஒரு சில ஒவ்வொரு ஃபோனை பொறுத்து ஒரு 10-12 ஆப்லேருந்து 20 ஆப் வரை டிஃபால்ட்டாக அவங்களே இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருவாங்க. ஆனால் நாம் என்ன பண்ணுவோம்னா, நமக்கு தேவையான மற்ற சில ஆப்புகளை எடுத்து நம்ம இன்ஸ்டால் பண்ணிக்கிறோம். இன்ஸ்டால் பண்ணும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, நமக்கு தேவையான அந்த வசதிகளை அதன் மூலமாக பயன்படுத்திக்கலாம். இப்போ நான் கூட பேசும்போது நிறைய பேர்கிட்ட சொல்லுவேன், அடிக்கடி சொல்லுவேன், தமிழ்நாடு அரசாங்கம் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த காவல் அப்படின்ற ஆப்பை தயவுசெய்து எல்லோரும் இன்ஸ்டால் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு உங்களது பாதுகாப்பு உண்டா இல்லையான்னு உங்களுக்கே தெரியாது. நீங்கள் எங்கேயோ போகிறீங்க, ஒரு இடத்துல திடீர்னு உங்களுக்கு உங்கள் மீது ஏதோ ஒரு விதமான தாக்குதல் நடத்தப்படுகிறது. ஆண்கள் என்றால் வன்முறை தாக்குதலாக இருக்கலாம், பெண்களாக இருந்தால் ஆண் வன்முறை மற்றும் பாலியல் ரீதியான தாக்குதலாகவும் ஏற்படலாம். இப்படி இல்லை ஆண்களுக்கும் பாலியல் ரீதியான தாக்குதல் ஏற்படலாம், என்ன வேணால் நடக்கலாம். அப்படி நடக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த காவல் ஆப்பை வச்சுருந்தீங்கன்னா ரொம்பலாம் டைம் எடுக்காது, 2 செகண்டு தான் டைம் எடுக்கும். நீங்கள் அந்த ஆப்பை கிளிக் பண்ணிங்கன்னா ஆப் ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆன உடனே சென்டரில் ஒரு பெரிய பட்டன் இருக்கும் சிவப்பு கலரில், அதில் SOSன்னு போட்டிருக்கும். டக்குன்னு அமுக்குனீங்கன்னா உடனடியாக உங்கள் ஆப், உங்கள் ஃபோனோட லொக்கேஷன் வந்து கண்ட்ரோல் ரூமுக்கு போயிடும். கண்ட்ரோல் ரூம்லேருந்து உடனடியாக நீங்கள் இருக்கக்கூடிய அந்த லொக்கேஷனுக்கு பக்கத்தில் இருக்கிற பேட்ரோல் வெஹிக்கிள், எந்த வெஹிக்கிள் இருக்கோ அந்த வெஹிக்கிளுக்கு இது தகவல் சொல்லி உடனடியாக இந்த நபர் ஒருத்தர் வந்து ஆபத்தில் இருக்கிறாரு, அவரை காப்பாற்றுங்க அப்படின்னு. ஸோ உங்களை ஒருத்தர் தாக்க வந்திருக்கிறாங்கன்னா, வந்து தாக்கிட்டாங்க, இல்லை உங்கள்கிட்ட இருக்க பர்சு கர்சை பிடுங்கிட்டாங்கன்னா கூட அவர்கள் அந்த பகுதியிலேருந்து வெளியே போகிறதுக்கு முன்னாடியே ட்ராக் பண்ணி பிடிச்சிடலாம் அவங்கள. அடுத்த அரை மணி நேரத்துக்குள்ளே பிடிச்சிடலாம். ஸோ இதற்கு இந்த காவல் ஆப் பயன்படும் அப்படின்னு நான் சொன்னேன்ல, அந்த ஆப்பை போலவே தான் இந்த சஞ்சார் ஆப்பும் இருக்கே சார், நல்லது தானே அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் ஒரு விஷயம் என்னென்னா, இது போன்ற ஆப்புகளை நீங்கள் வைக்கும்போது அந்த ஆப் மூலமாக உங்கள் ஃபோனை ட்ராக் பண்ணக்கூடிய ஆப்பாக அது இருக்கக்கூடாது. சொல்கிற பாயிண்ட் புரியுதுங்களா? நீங்கள் ஃபோன் பண்ணுற அந்த காலர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோன் இருக்கும், அமுக்கின உடனே அந்த டயல் பண்ணுற இடம் வருது இல்லை, அந்த ஆப் வந்து உங்கள் லொக்கேஷனை ட்ராக் பண்ணாது. நீங்கள் அனுப்புகிற SMS அனுப்புகிற அந்த மெசேஜ் அனுப்புகிற மெசேஜிங் ஆப் இருக்குல்ல, அது உங்கள் லொக்கேஷனை ட்ராக் பண்ணாது. பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இன்டர்நெட் உங்கள் ஃபோனில் கனெக்ஷன் இருந்தால் போதும், SMS ஆட்டோமேட்டிக்காக போகும், கால் ஆட்டோமேட்டிக்காக போகும். ரெக்கார்டிங் டிவைஸு நீங்கள் ரெக்கார்ட் பண்ணும்போது எந்த லொக்கேஷன்லேருந்து ரெக்கார்ட் பண்ணுறீங்கன்றது அந்த ஆப்புக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ இது மாதிரி டிஃபால்ட்டாக வரக்கூடிய ஆப் பூராமே எப்படி இருக்கும்னா, உங்கள் லொக்கேஷனை அது கேட்காது. உங்கள் லொக்கேஷனை அது கேட்குதுனாலே அது உங்களோட பர்மிஷன் வேணும். அதை இப்போ நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணும்போது என்ன கேட்கும்?
லொக்கேஷன் சொல்கிறீங்களா, லொக்கேஷன் சொன்னால் அதையும் நாங்கள் ஆக்சஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு கேட்கும். அப்படி கேட்டால் நீங்கள் நோ கொடுக்கலாம். நீங்கள் ஜிபேயில் பணம் கட்டுறீங்க, யாருக்காக அனுப்புகிறீங்க, நீங்கள் வந்து அதில் லொக்கேஷனை ஆஃப் பண்ணி வச்சுட்டு கூட அனுப்பலாம். உங்களோட லொக்கேஷனை ஜிபே கம்பெனிக்காரனுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. கரெக்டாக? அப்போ அது எதற்காக அப்படின்னா ப்ரைவசிக்காக, என்னுடைய ப்ரைவசி அப்படின்றதுக்காக. அப்போ கவர்மெண்ட் வந்து உங்களை லொக்கேட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அந்த டவர், எந்த டவரில் நீங்கள் நிற்கிறீங்க அப்படிங்கிறத வச்சு அந்த ட்ரையாங்குலேஷன் ஒரு ஃபார்முலா சொல்லுவாங்க. அதாவது உங்கள் ஃபோனுக்கு வரக்கூடிய சிக்னல் மிக அருகில் இருக்கக்கூடிய 3 டவர், எந்த டவரோ அந்த 3 டவரை வச்சு தான் காவல்துறை வந்து உங்கள் ஃபோனை லொக்கேட் பண்ண முடியும். ஏன்னா அது சாதாரண பட்டன் ஃபோன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பட்டன் ஃபோனை கூட லொக்கேட் பண்ண முடியும். சரி, அப்போ அதாவது பாதுகாப்பு காரணமாகவோ இல்லை குற்ற புலனாய்வுக்காக லொக்கேட் பண்ணணும்னு நினச்சாங்கன்னா உங்கள் ஃபோன் சுவிட்ச் ஆன் ஆகியிருக்கும்போது கடைசியாக எந்த 3 டவர்லேருந்து உங்கள் ஃபோனுக்கு சிக்னல் கிடச்சிது அப்படிங்கிறத வச்சு அந்த ஃபோன் இருந்த லொக்கேஷனை பின் பாயிண்ட் பண்ணிடலாம். ஆனால் இந்த ஆப் அப்படி கிடையாது, இந்த சஞ்சார் ஆப் அப்படி கிடையாது. அப்போ நீங்கள் காவல் ஆப் மட்டும் ஓகேன்னு சொல்கிறீங்களே அப்படின்னா காவல் ஆப் 24 ஹவர்ஸும் உங்கள் லொக்கேஷனை ட்ராக் பண்ணாது. நீங்கள் என்னை காப்பாற்றுங்கன்னு சொல்லி மெசேஜ் அனுப்பும்போது மட்டும்தான் உங்கள் ஃபோனை அதை ட்ராக் பண்ண ஆரம்பிக்கும். கரெக்டாக? ஸோ உங்களுடைய பர்மிஷனோட தான் உங்கள் லொக்கேஷனை ட்ராக் பண்ணுறாங்க. இப்போது நம்ம கேள்வி என்னென்னா, இந்த சஞ்சார் ஆப் அப்படிங்கிறத இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா உங்கள் லொக்கேஷன் 24 ஹவர்ஸும் ட்ராக் செய்யப்படும். அரசாங்கம் 24 மணி நேரமும் உங்களை பார்த்து கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறது சரியாக இருக்குமா? இதில் இன்னொன்று வேறு சொல்லியிருக்காங்க, 120 நாட்களுக்குள், அதாவது 3 மாதங்களுக்குள் வரக்கூடிய 120 நாள் இல்லை, 3 மாதங்களுக்குள், அந்த 120 இன்னொரு காரணம் அதை சொல்கிறேன், 3 மாதங்களுக்குள் எல்லா புது ஃபோன்லேயும் இந்த ஆப்பை வந்து டிசேபிள் பண்ண முடியாத அளவுக்கு, டெலீட் பண்ண முடியாத அளவுக்கு அதை உள்ள நீங்கள் ப்ரீ இன்ஸ்டால்டு ஆப்பாக மாற்றிடணும். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே பயன்பாட்டில் இருக்கக்கூடிய மற்ற ஃபோன் இருக்குல்ல, இப்போ நான்லாம் இந்த ஃபோன் வாங்கி 2 வருஷம் 3 வருஷம் ஆக போகுது. அப்போ இந்த ஃபோனுக்கு அந்த ஆப் வராதில்லை அப்படின்னா அப்படியும் கிடையாதான். சிஸ்டம் அப்டேட்டுன்னு சொல்லி அப்பப்போ வரும் பார்த்தீங்களா, மாதத்துக்கு ஒரு தடவை, 2 மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு சிஸ்டம் அப்டேட் இருக்குது, அப்டேட் பண்ணிக்கிங்கன்னு சொல்லி வரும். நீங்கள் ஓகே கொடுத்தீங்கன்னா நீங்கள் நைட்டு ஃபோனை ஆஃப் பண்ணி இது சார்ஜில் போட்டு வைக்கிற நேரத்தில் அதை அப்டேட் பண்ணி ஆஃப் பண்ணிவிட்டு ஆன் பண்ணி எல்லாம் பண்ணிவிடும். அந்த சிஸ்டம் அப்டேட் மூலமாக இந்த ஆப்பை நீங்கள் உள்ளே புஷ் பண்ணுங்க அப்படின்னு கேட்குது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, முன்னாடிலாம் ஆண்ட்ராய்டு ஃபோனில் வந்து இந்த ஃபோன் அட்டன் பண்ணுறது பட்டன் வந்து வேறு மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அது ஒரு மாதிரி ஒரு நடுவில் ஒரு ரெக்டாங்கிள் மாதிரி ஏதோ ஒன்று போட்டு இப்படி இப்படி தள்ளுறதுக்கு 2 அதெல்லாம் மாறுது பார்த்தீங்களா. இதை மாறுறதெல்லாம் நம்ம சிஸ்டம் அப்டேட் பண்ணும்போது மாறிடும். அப்படி சிஸ்டம் அப்டேட் பண்ணும்போது இந்த சஞ்சார் சாத்தியும் உள்ளே வச்சு ஹார்டாக உள்ள திணிச்சிருங்க, சிஸ்டம் ஃபைலாக அதை மாற்றிடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது எல்லாருக்கும் போயிருக்கிற இன்டிமேஷன். ஆனால் இப்போ வந்து பிரியங்கா காந்தி, ராகுல் காந்திலாம் இதை பற்றி பெரிய கேள்விகளை எழுப்பிய பிறகு அந்த தகவல் தொடர்புத்துறை அமைச்சர் வந்து என்ன பேட்டி கொடுத்துருக்கிறாருன்னா, அப்படிலாம் கிடையாதுங்க, நீங்கள் வேணும்னா ஆன் பண்ணிக்கலாம், வேணான்னா டீஆக்டிவேட் பண்ணிக்கலாம், அப்படிலாம் நாங்கள் சொல்லலை அப்படின்னு. அதுக்கு எதுக்கு அப்போ நீ பண்ண சொல்கிறீங்க? அதுக்கு நீங்கள் பண்ணவே சொல்ல வேணாமே. இந்த sanchaar saathi என்பது ஒரு ஆர்கனைசேஷனாக முதல்ல உருவாக்கப்பட்டது எதற்காக அப்படின்னு சொன்னால் வேறு எதுவும் இல்லை, சைபர் கிரைமுக்காக தான் உருவாக்கப்பட்டது. சைபரில் அந்த ஆன்லைன் ஃப்ராடு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும்போது எங்கே கம்ப்ளைண்ட் பண்ணுறதுன்னு தெரியலன்றப்போ இந்த பர்டிகுலர் நம்பர்லேருந்து தான் எனக்கு அந்த கால் வந்தது அப்படிங்கிறத நீங்கள் அந்த sanchaar saathi வெப்சைட்டில் பதிவு பண்ணிங்கன்னா sanchaar saathi ட்ராக் பண்ணி அந்த நம்பரை பிடிப்பாங்க, அந்த நபரை முடக்குவாங்க, அந்த நபரை பிடிப்பாங்க. அதுக்காகத்தான் இந்த sanchaar saathi உருவாக்கப்பட்டது. அப்போ sanchaar saathi தவறு செய்பவர்களை கண்டுபிடிப்பதற்காக உருவாக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் இன்ஸ்டால் பண்ணுன்னு சொல்கிறாங்க. புரியுதுங்களா? இவங்க பண்ணுறது போகிறான் பாருங்க, முழுக்க முழுக்க ஜனநாயகத்துக்கு விரோதமான செயல்கள் தான். என்ன சொன்னாங்க? போலி வாக்காளர்களை நீக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க? எல்லா வாக்காளரையும் நீக்கிட்டோம், நீங்கள் வந்து புதுசாக எழுதி கொடுங்க, அப்போ தான் நாங்கள் உள்ளே சேர்த்துப்போம் அப்படின்றாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க? சஞ்சார் சாத்தின்னு தவறு செய்பவர்களை பிடிப்பதற்காக உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொன்னாங்க. சொல்லிட்டு அதில் நீங்கள் வந்து எல்லாத்தையும் இன்ஸ்டால் பண்ணுங்க, அந்த நம்பரை வந்து இப்போ போடுங்க. அதுக்கு ஃபோனில் தான் போடணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் டெஸ்க்டாப்பில் இருந்து கூட அந்த வெப்சைட்டில் போய் அந்த கம்ப்ளைண்ட்டை நீங்கள் பதிவு பண்ணலாம். ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்க, அதுக்கு ஒரு ஆப் இருக்குது, அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்கள், பண்ணிங்கன்னா உங்கள் ஃபோனையும் நாங்கள் பாதுகாப்போன்றாங்க. என் ஃபோனை நான் பாதுகாத்துக்கிறேன், இல்லைனாலும் என் ஃபோனுக்கு இன்சூரன்ஸ் இருக்குது, தொலைஞ்சு போச்சுன்னா நான் இன்சூரன்ஸில் வாங்கிக்கிறேன் அப்படின்னு நான் சொல்லலாம்னா, அதெல்லாம் அப்படி நீ சொல்லக்கூடாது, அதெல்லாம் நீ ஏன் சொல்கிற, நான் சொல்கிறேன் இன்ஸ்டால் பண்ணு அப்படி என்று இந்த ஒன்றிய அரசாங்கம் சொல்லுது. இப்போ இந்த ஒன்றிய அரசாங்கம் sanchaar saathi ஆப்பை இன்ஸ்டால் பண்ண சொல்கிறது சைபர் கிரைமை குறைப்பதற்காகவா, ஒட்டு மொத்தமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா குடிமக்களையும் கண்காணிப்பதற்காகவா? இதுதான் பெரிய கேள்வி. இதில் இன்னொரு விஷயம் இருக்குது, ஆப்பிள் வந்து செய்ய மாட்டாங்க இதை. ஆப்பிள் வந்து எந்த தேர்ட் பார்ட்டி ஆப்புன்னு சொல்லக்கூடிய எதையுமே உள்ளே இன்ஸ்டால் பண்ண மாட்டாங்க. இந்த ஃபஸ்ட் பார்ட்டி ஆப்புன்றதே வந்து என்னது, ஃபஸ்ட் பார்ட்டி ஆப்புன்றது அதோட ஆப்ரேட்டிங் சிஸ்டம், செகண்ட் பார்ட்டி ஆப்புன்றது அதை அந்த ஃபோனை பயன்படுத்துறதுக்கு உண்டான அடிப்படையான சில செயலிகள். மற்றதெல்லாம் நம்ம விருப்பப்படி தான் வேணும்னா இன்ஸ்டால் பண்ணலாம், வேணாம்னா இன்ஸ்டால் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த சஞ்சார் சாத்தியை ஆப்பிள் இன்ஸ்டால் பண்ணாது, பண்ண மாட்டேன்னு அவங்க சொல்லிட்டாங்க.
கூகுள் சாம்சங்கை போய் தொடர்பு கொண்டிருக்காங்க, அவங்க ரெண்டு பேரும் பதில் சொல்லலை எதுவும். ஸோ தொடர்ச்சியாக இந்த ஒன்றிய அரசாங்கம் ஏதோ ஒரு பெயரில் நம்மை கண்காணிப்பதையே ஒரு வேலையாக வச்சுக்கிட்டு திரியிறாங்க அப்படின்னு சொன்னால் அவர்களின் நோக்கம் என்ன அப்படிங்கிறத நாம் கவனத்தில் கொள்ளணும். ஏன்னா அது வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் எல்லா ஃபோன் வச்சுருக்கிறவங்களும் யார் யாருன்னு எல்லாத்துக்கும் அவங்களுக்கு தெரிஞ்சிடும். எந்த மாநிலத்தை சார்ந்தவன், ஆணா பெண்ணா, இந்துவா முஸ்லீமா கிறிஸ்டியனா, இவ்வளவுக்கும் அவங்களுக்கு கேட்டகரைஸ் பண்ணுறதுக்கு டேட்டா கிடச்சிரும். கரெக்டாக? அதுதான் பெரிய சிக்கல். அப்போ நம்ம எல்லா இது வந்து கிட்டத்தட்ட ஒரு என்ன சர்வாதிகார ஆட்சிக்கு கீழே நம்மளை கொண்டு போகிறதுக்கு உண்டான வேலைகளைத்தான் செய்து கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். என்ன தொடர்ந்து நடக்குதுன்னு பார்ப்போம். அடுத்த இதை பற்றி உங்கள் கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.